அப்படி
பார்த்தீங்கன்னாப்பா உங்களுக்கு வந்து இந்த க அதாவது கிராமப்புறங்கள்ல இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கா, இல்லை இந்த மாதிரி டவுன்ல இருக்கிறது போறது வரது உங்களுக்கு சந்தோஷமா இருக்குங்களா?
எனக்கு ட இது கிராமப்புறத்தில் அது தோட்டத்தில் இப்போ அது வெகு விரைவில் இப்போ தோட்டத்தை நான் செட் பண்ணியிருப்பேன். தோட்டத்தில் வீடு கட்டி, வீடு ஊரில் இருக்குதுங்க, டவுனில் இருக்குது. இருந்தாலும் தோட்டத்தில் தாங்க வீடு கட்ட போகிறேன்.
தோட்டத்தில் தான்.
தோட்ட மாடு அடைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருந்தாருங்க. போன வருஷம் ஒரு மாடு அடைச்சாங்க. அந்த பையனுக்கு ஒரு காளை வாங்கி தரணும் கூட பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஃப்ரீயாக அந்த பையனுக்கு ஒரு காளை வாங்கி தரணும்.
அதாவது உங்களுக்கு அவர் அடைச்சு கொடுத்தாருங்கிறதுனால அவருக்கு ஒரு ம்
ஆமாம், வக்கீலாக இருக்கார். அப்படி சிறு வயசு பையன் தான், வக்கீலாக இருக்கார். ராஜகுமார்னு சொல்லி, ராஜகுமார்.
ராஜகுமார்.
பன்னெண்டு மாடு, பன்னெண்டு மாட்டில் வந்து என் ஃப்ரெண்டு ஏரியூர் பூமின்னு சொல்லி இருக்காருங்க.
ம் பூமி
ஏரியூர் பூமிக்கிட்ட ஒரு ஏழு மாடு இருக்குதுங்க. புல் ஒரு ஆறு ஏழு ஏக்கர் லேண்டு வாங்கி புல் நிறையா இருக்குது, நான் அங்கே கொண்டு கட்டுறேன்னாரு. ஒரு பையனை போட்டு அங்கே பார்த்துட்ருக்காங்க. மீதி மாடு இங்கே இருக்குதுங்க.
மீதி மாடு இங்க இருக்கு.
மாடு
இதோட போதும் எனக்கு அப்படின்னு நிறுத்திக்குவீங்கன்னா நீங்க எத்தனை காளையோட நிறுத்துவீங்க?
எனக்கு விற்க, அதாவது தம்பி இருக்கா அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது இளவரசன்.
ம் ம்
டக்குன்னு நார்கிட்ட மாடு இருக்குது அப்படின்னு சொன்னால் எனக்கு அதை வாங்க தான் தோணும். அடுத்தடுத்து வந்து நல்ல மாடாக இருக்குது அப்படிங்கும்போது வாங்க தான் தோணும். மாடு குறைவு.
மாடு குறைவு.
காரணம், மாடு குறைவுக்கு காரணம் மாட்டை வளர்த்து என்ன பண்ணுறது? ஒரு வருஷத்துக்கு ஒரு மாடு வளர்க்குறேன்னா ஒரு டைமாவது போய் அந்த மாடு வந்து மாடிக்கு போகணும். அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. இப்போ நான் ஒரு மாடு அப்படிங்கும்போது, இப்போ நான் ஒரு சின்ன உதாரணம், ஒரு நாலு வாடிக்கு தொடர்ந்து நான் ஓட்டிகிட்டு போவேன். அஞ்சாவது வாடிக்கு சலிச்சு போயிடும். சரி விட்றா, இந்த ஊரில் இந்த ஊரில் அடைச்சிக்கலாம் அப்படின்ட்டு. அப்போ வந்து நீங்கள் போய் அடைப்பீங்க, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, மாடு குறைவாக வரும். அப்படிங்கிற பட்சத்தில் இதை வந்து ஃப்ரீயாக விட்டுறது பரவாயில்ல. ஜல்லிக்கட்டை
வணக்கம் நம்மளே T N sixty one sketch group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பாரம்பரிய பயணத்துல எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நாமக்கல் பக்கம் இது. நாமக்கல் பக்கத்துல எங்க வந்திருக்கோம் அப்படின்னா திருச்சி மாவட்டம் காடுவெட்டி, திருச்சி மாவட்டம் காடுவெட்டி முசிறி தொகுதி அண்ணன் காடுவெட்டியார் பக்கத்துல தான் உட்காந்துருக்கிறோம்.
காடு.
அண்ணன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு காளைகள் பக்கம் வச்சிருக்காப்புல. ஆனால் இந்த கட்டுத்தரையில மட்டும் ஆறு காளைகள் வச்சிருக்காப்புல. நிறைய சொத்து பத்து இருந்தாலும் நம்ம என்னென்னமோ நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். நமக்கு தேவை வந்து வெளிநாட்டு நாய்கள், அந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்லாம் வளர்க்குற காலகட்டத்தில் இன்னைக்கு எனக்கு போதும்பா, எனக்கு காரு பணம் இருந்தாலுமே எனக்கு இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு காளைகள் இருந்தால் தான் எனக்கு தூக்கம் வரும்னு சொல்லிட்டு அண்ணன் இருக்கிறாப்புல. அண்ணே சொல்லுங்கண்ணே, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் தம்பி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ம் நல்லா இருக்கோம்ண்ணே. நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஜல்லிக்கட்டு காளை பார்த்தது எப்போண்ணே?
சரி. நான் ஜல்லிக்கட்டு காளையை வந்து சின்ன பையன்லேயே பார்த்துருக்கேங்க. அதாவது அப்பா வந்து நான் சின்ன பையனாக இருக்கையில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து நார்த்தமலை நார்த்தமலைக்கு கூட்டிகிட்டு போயிருக்காரு.
நார்த்தமலை.
எனக்கு அப்போ வந்து வயசு வந்து ஒரு பத்து பதினோரு வயசு இருக்கும்.
பத்து பதினோரு வயசு
பத்து பதினோரு வயசு இருக்கும். அப்போ இருந்தே எனக்கு இந்த ஜல்லிக்கட்டு காளையில் ஒரு விருப்பம் விருப்பம் இருந்துட்டாலும் இந்த காளை இப்போ வளர்க்குறது வந்து ஒரு நாலு வருஷமாக வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
விருப்பம். நாலு வருஷமா.
காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சூழ்நிலை சரியில்லை. அதாவது இடம் இடம் பொருள் ஏவல் அப்படிம்பாங்க இல்லைங்க. நான் கொஞ்ச நாளாக நாமக்கல், முசிறி இங்கெல்லாம் தங்கியிருந்தேன்.
ம் ஆமாங்கண்ணா.
இப்போ ஊரு கிட்ட வந்தாச்சு. அதனால் இங்கே ஊருக்கு வந்த உடனே இந்த காளைகளை வளர்க்க ஆரம்பிச்சிட்டேன் நான்.
இந்த காளைகளை. ம்.
ஆமாங்க
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிராமத்துக்கு வந்தோடனே தான் இந்த மாதிரி காளைகள் வளர்க்க முடிஞ்சிச்சுங்களா?
ஆமாங்க. க கிராமத்துக்கு வந்த பிறகு தான் அந்த காளையை வளர்க்க ஆரம்பிக்க முடிஞ்சது.
ம்.
ஏன்னா டவுனில் வந்து இப்போ நாமக்கல்லில் கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் இருந்தேன். அப்போ நாமக்கல்லில் பதினேழு வருஷம் இருக்கும்பொழுது அங்கே போயிட்டு கட்டுறதுக்கு அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிறோம். இவ்வளவு காலை கட்ட முடியாது, கொஞ்சம் சிரமம். இருந்தாலும் சரி, நம்ம ஊருங்கும்போது நம்ம தோட்டம் நம்ம இது நம்ம சௌகரியமாக இருக்கும். பையன்களும் நமக்கு இங்கே உள்ளூரில் இருக்காங்க. இப்போ அவங்க யார் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் மணிகண்டன், பெரியசாமி, விக்கி, முகேஷு எல்லாம் பூபாலன், ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து பார்த்துக்குவாங்க. இதை நாமக்கல்லில் வந்து பார்க்க முடியாதுல்ல, டவுனில் பார்க்க முடியாது.
பார்த்துக்குவாங்க.
அதனால் வில்லேஜுக்கு வரும்போது சௌகரியமாக இருக்கும் அப்படின்னு.
ம். பார்த்தீங்கன்னாப்பா உங்களுக்கு வந்து இந்த கா அதாவது கிராமப்புறங்கள்ல இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கா, இல்லை இந்த மாதிரி டவுன்ல இருக்கிறது போறது வர்றது உங்களுக்கு சந்தோஷமா இருக்குங்களா?
எனக்கு ட இது கிராமப்புறத்தில் அது தோட்டத்தில் இப்போ அது வெகு விரைவில் இப்போ தோட்டத்தை நான் செட் பண்ணியிருப்பேன். தோட்டத்தில் வீடு கட்டி, வீடு ஊரில் இருக்குதுங்க, டவுனில் இருக்குது. இருந்தாலும் தோட்டத்தில் தாங்க வீடு கட்ட போகிறேன்.
தோட்டத்தில் தான்.
தோட்டத்தில் தான் வீடு கட்ட போகிறேன். இன்னும் நிறைய அதாவது பாரம்பரிய விலங்குகள், அதாவது பறவைகள் எல்லாம் வளர்க்கணும்னு எனக்கு ஒரு ஆசை.
கோழி, இந்த புறா.
கோழி, புறா, சின்ன பையன்லேயே எல்லாம் வளர்ப்பேங்க நான். சின்ன பையனாக இருக்குது, ஸ்கூலுக்கு போகும்பொழுது, எலிமெண்ட்ரி ஸ்கூலுக்கு போகும்பொழுது வளர்ப்பேன்.
ம்.
இப்போ இருந்தாலும் இன்னும் மென்மேலும் நிறைய உற்பத்தி படுத்தணும். இப்போ மொத்தம் பதிமூணு மாடு வச்சுருந்தேனுங்க. ஒரு மாடு என் ஃப்ரெண்டுக்கு லால்குடியில் வினோத்துங்கிறவருக்கு கொடுத்துட்டேன். விற்கல, கொடுத்துட்டேன் அவருக்கு, வினோத்துக்கு கொடுத்துட்டேங்க.
வினோத் அண்ணன்
விஎம்ஆர் விஎம்ஆர் வினோத்துக்கு கொடுத்துட்டேன்.
தெரியும் தெரியும். விஎம்ஆர் வினோத் அண்ணன்.
மீதி பன்னெண்டு மாடுங்க. பன்னெண்டு மாடு பன்னெண்டு மாட்டில் வந்து என் ஃப்ரெண்டு ஏரியூர் பூமின்னு சொல்லியிருக்காருங்க.
ம். பூமி
ஏரியூர் பூமிக்கிட்ட ஒரு ஏழு மாடு இருக்குதுங்க. புல் ஒரு ஆறு ஏழு ஏக்கர் லேண்டு வாங்கி புல் நிறையா இருக்குது, நான் அங்கே கொண்டு கட்டுறேன்னாரு. ஒரு பையனை போட்டு அங்கே பார்த்துட்ருக்காங்க. மீதி மாடு இங்கே இருக்குதுங்க, மாடு இருக்குது.
மீதி மாடுங்க இருக்கு.
நேற்று ஒரு மாடு கூட திண்டுக்கல் பக்கத்தில் எரியோடு பக்கத்தில் ஒரு மாடு வாங்கியிருக்குது, வாங்கியிருக்கிறேன்.
வாங்கியிருக்கீங்க.
அந்த மாட்டை தான் அலங்காநல்லூரில் அவுக்கணும்னு விருப்பப்பட்டிருக்கோம். அப்புறம் தம்பி மூலியமாக இப்போ இங்கே ஒரு மாடு கள்ளக்குறிச்சி பக்கத்தில் வாங்கியிருக்குதுங்க.
கள்ளக்குறிச்சியில்
கள்ளக்குறிச்சி பக்கத்தில் அவனியாபுரம் ஒரு ஊர்லேயும் பாலமேட்டில் ஒரு ஊர்லேயும் புது புது மாடு அவுக்கணும்னு ஒரு விருப்பம்.
ஒரு விருப்பம்.
ஆமாம், இப்போ இங்கே இருக்கிற மாடு ஒன்றுக்கு ஒன்று விட்டு கொடுத்த மாடு இல்லைங்க. இன்னும் எந்த மாடு இப்போ பிடி மாடு ஆனதில்லை. ஒவ்வொரு மாடு வித்தியாசமாக போகிற மாடு நம்ம மாடு. எல்லா மாடையும் கிட்டத்தட்ட இப்போ இந்த போன வருஷம் மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மட்டும் ஒரு ஐம்பது வாடிக்கு மேலே அவுத்துருக்காங்க.
கண்டிப்பாங்கய்யா.
பையனுங்க கொண்டு போய் பசங்க அவுத்துருக்காங்க.
பசங்க
நான் இருக்கிறேனோ இல்லையோ பையனுங்க ஓட்டிகிட்டு போயிடுவாங்க, போயிட்டு அவுத்துருக்காங்க. இந்த வருஷம் புதுசாக மூணு வாடிக்கு மூணு மாடு வேணும்னு சொல்லிட்டு ரெண்டு மாடு வாங்கிட்டேன். இன்னொரு மாடு வாங்கினேன் வாங்கினேன்.
வாங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜல்லிக்கட்டு காளை ஜல்லிக்கட்டு காளை அப்படின்னு சொல்லிட்டு இதோட போதும் எனக்கு அப்படின்னு நிறுத்திக்குவீங்கன்னா நீங்கள் எத்தனை காளையோட நிறுத்துவீங்க?
எனக்கு விற்க, அதாவது தம்பி இருக்கா அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது இளவரசன்.
ம் ம்.
டக்குன்னு நார்கிட்ட மாடு இருக்குது அப்படின்னு சொன்னால் எனக்கு அதை வாங்க தான் தோணும். அடுத்தடுத்து வந்து நல்ல மாடாக இருக்குது அப்படிங்கும்போது வாங்க தான் தோணும்.
புரியுதுங்களா? ஏன்னா மாடை வந்து கழிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க, வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
விற்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி தான்.
மாடு எக்ஸ்ட்ரா எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்ட்டு தாங்க. இப்போ கூட அலங்காநல்லூரில் வந்து ஒரு பையன், தம்பி மாதிரி சிறு வயசு பையன்தான், போன தடக்க அந்த மாடு அடைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருந்தாருங்க. போன வருஷம் ஒரு மாடு அடைச்சாங்க. அந்த பையனுக்கு ஒரு காளை வாங்கி தரணும் கூட பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஃப்ரீயாக அந்த பையனுக்கு ஒரு காளை வாங்கி தரணும்.
அதாவது உங்களுக்கு அவர் அடைச்சு கொடுத்தாருங்கிறதுனால அவருக்கு ஒரு ம்
ஆமாம், வக்கீலாக இருக்கார். அப்படி சிறு வயசு பையன்தான், வக்கீலாக இருக்கார், ராஜகுமார்னு சொல்லி.
ராஜகுமார்
ராஜகுமார் அவருக்கு ஒரு காளை வாங்கி கொடுக்கலான்ட்டு பார்த்துட்டு இருக்கிறேங்க.
பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
பார்த்து சிவகங்கையில் நான் சொல்லியிருக்கிறேனுங்க. சிவகங்கையில் பையன்கிட்ட ரெண்டு மூணு பையன்கிட்ட சொல்லியிருக்கிறேன், சிறு வயசு பையனுக்கு வாங்கி கொடுக்குறோம், நல்ல காளையாக வாங்கி கொடுக்கணும் அப்படின்ட்டு.
ம்
இவங்கக்கிட்டே இவங்கக்கிட்டே சொல்லியிருக்கிறேனுங்க, உங்களுக்கு யார் கால் காளை வேணுமோ வீட்டில் கட்டுறதுக்கு நம்மக்கிட்ட ஒரு பத்து பதினஞ்சு பையனுங்க இருக்கானுங்க. இப்போ இவங்களும் கேட்டால் வாங்கி கொடுத்துருவேங்க, வாங்கி கொடுத்துருவேன்.
வாங்கி கொடுத்துருவீங்க.
அவங்கவுங்க வேலைக்கு போயிட்டு இப்போ வந்து இது இது நம்ம மாடு தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வீட்டில் தம்பி ஒரு காளை, பெரிய சாமி கூட ஒரு காளை வச்சுருக்கா அப்படிங்க. அது மாதிரி மாடு யாருக்கு வேணுமோ வாங்கி கொடுப்பேங்க. நான் அவங்க சொல்லிட்டேன், அன்றைக்கே சொல்லிட்டேன், யாருக்கு மாடு வேணுமோ வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிக்கிறேன்.
மாடு விஷயத்தில்
ஏன்னா இந்த மாட்டை வந்து உருவாக்கணும்னு எனக்கு ஒரு இதுங்க எண்ணம்.
ஒரு எண்ணம். அது இந்த எண்ணம் எதனாலப்பா உருவானுச்சு உங்களுக்கு?
அதாவது ஜல்லிக்கட்டுங்க, அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இதுங்க. அதாவது ஒரு சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டில் ஆர்வம், ஒரு சில பேர்த்துக்கு கபடி. நான் கபடி ஆடுவேன், கபடி பிளேயரு, கபடி ஆடுவோம்.
கபடி பிளேயர்
ஆமாம், எனக்கு இந்த கிரிக்கெட்டு கொஞ்சம் கூட பிடிக்காதுங்க, கிரிக்கெட் பிடிக்காது.
ஏன் கிரிக்கெட் ஏன் முடிக்க முடியுது? இப்பதான் எல்லாம் அடிச்சுக்கிறாங்களே வேற.
எனக்கு கிரிக்கெட்டு பிடிக்காதுன்னா இந்த மாடு மாதிரி தானுங்க. அதாவது உயிர் உள்ள, அதாவது ஆறு அறிவு உள்ள ஒரு மனிதன் ஒரு அறிவில்லாத ஒரு ஐந்தறிவு உள்ள ஒரு மாட்டை அடக்குறாங்க. இது வந்து மாட்டுக்கு தான் பெருமை, மனிதனுக்கு பெருமை இல்லை. அது மாதிரி கிரிக்கெட்டில் வந்து பத்து பேர் இருந்து விளையாடுற விளையாட்டு சரி கிடையாது.
கண்டிப்பா
கபடியில் பாருங்கள், ஒருத்தன் தான் பாடி போவான், ஏழு பேர் பிடிப்பாங்க. அதை வின் பண்ணி வர்றவன் தான் வீரன்.
வீரன்
அது மாதிரி தாங்க இந்த காளையும். கிட்டத்தட்ட முப்பது பேர் ஒரு வாடிக்கு முப்பது பேர் நிற்பாங்க, ஐம்பது பேர் நிற்பாங்க, சூழ்நிலையை பொறுத்து. அத்தனை பேர்த்தையும் மீறி வருது பாருங்கள். ஒன்று. அது இல்லாமல் அந்த பாரம்பரியம் வந்து எனக்கு வந்து அந்த அப்போ இருந்து சின்ன பையன்லேருந்து அந்த நார்த்தமலை எங்கள் அப்பா கூட்டிகிட்டு போனார். அதுலேருந்தே எனக்கு ஒரு ஆர்வங்க. அதுக்கப்புறம் இப்போ எங்கள் ஊர் காடு வெட்டி வில்லேஜுங்க, இந்த உழவு மாடு, வண்டி மாடு இதை தான் விட்டுக்கிட்டே இருக்கிறது. அப்போ என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, அந்த அந்த டயத்தில் மட்டும் எங்கேயாவது ஒரு காளையை வாங்கிட்டு வந்து நான் விடுறது எங்கள் ஊரில்.
அந்த ஒரு நாளுக்காக
அந்த ஒரு நாளைக்காக எல்லா பொட்டை மாடு, இந்த காயடித்த மாடு, வண்டி மாடு ஓடும். அந்த அந்த டயத்தில் மட்டும், பொங்கல் டயத்தில் மட்டும் அந்த ஒரு நாளைக்கு மட்டும் எங்கேயாவது காளையை படுகையில் மாடு மேயும், பையங்களை கூட்டிகிட்டு போய் அந்த மாட்டை பிடிச்சிட்டு வந்து மாட்டை விடுவோம்.
ஜல்லிக்கட்டு இல்லாத டைம்லையும்
ஜல்லிக்கட்டு இல்லாத டயத்துலேயே ஜல்லிக்கட்டு இல்லாத டயத்துலேயே இப்போ இந்த கொரோனா டயத்தில் கூட மாடெல்லாம் விடக்கூடாதுனாங்க எங்கள் ஊரில். அது பொட்டை மாடாக இருந்தாலும் சரி, அது காளை மாடாக இருந்தாலும் சரி, வண்டி மாடாக இருந்தாலும் சரி, நாங்கள் விடாமல் விடுவோம் விடுவோம். இந்த முறை வந்து நம்ம பகுதியில் வந்து ஒரு வேடிக்கை நடத்தணும்னு ஆசை.
ஒரு ஆசை
காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏரியாவில் வந்து மாடு கிடையாது. நம்மக்கிட்ட தான் பத்து பன்னெண்டு மாடு இருக்குது இந்த ஏரியா. இது தம்பியும் வந்து வேலம்பட்டிங்கிற ஊரில் நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணிச்சுங்க. அது கவர்மெண்ட்டு சூழ்நிலை வந்து நடத்த முடியலைங்க.
தர முடியாமல் ஆயிடுச்சு.
இது எப்படி கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு இருந்தாலும் பாரம்பரியம் அழியக்கூடாது. என்னை பொறுத்தவரையிலையும் பாரம்பரியம் வந்து அழியக்கூடாது. இந்த மாடெல்லாம் இன்னும் இருக்க இருக்க ஒரு டெவலப் ஆகணும். நாட்டு மாடு, பசு மாடு டெவலப் ஆகணும். இப்போ கூட இந்த சா இது சாலிய செட்டியார்னு சொல்லி மணமேடு கோடியம்பாளையத்தில் ஸ்ட்ரென்த் அதிகம். அவங்க தான் அந்த தறி தறி போட்டிருக்காங்க.
தறி தறி போடுவாங்க.
வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிடா கட்டியிருப்பாங்க.
ம்
ஒரு வீட்டுக்கு ரெண்டு கிடா இருக்கும். அவங்ககிட்ட கூட சொன்னேன், நான் என்னை வந்து உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமான்னு பண்ணுறேன். இந்த மாடு, நாட்டு மாடு, வீட்டுக்கு ஒரு மாடு, அந்த ஆட்டு ஆட்டுங்களோட கிடாயோட நாட்டு மாடு ஒவ்வொன்றும் வளங்கன்னு அந்த அம்மாக்கிட்டலாம் சொல்லிட்டு வந்திருக்கிறானுங்க. இப்போ நான் போன வருஷமே ஒரு மீட்டிங்கில் பேசினேன்.
ம்
பொது இதில் பொது மீட்டிங்கில் பேசும்பொழுது உங்களுக்கு என்ன ஹெல்ப்பாக சொல்லுங்கள், வீட்டுக்கு ஒரு மாடு வளங்க அப்படின்னு சொன்னேன். இப்போயே அங்கே ஆறு காளை வந்துருச்சு.
இப்போ
இப்போ ஆறு காளை வந்துருச்சுங்க மணமேட்டில்.
நீங்கள் சொல்லி
நான் சொன்னதுக்கு பிறகு ஆறு காளை வாங்கிட்டாங்க. அது இல்லாமல் என்னோடய கருத்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இது மாடு அழிவதற்கு மெயின் காரணம் இந்த ஜல்லிக்கட்டு காளை. அதாவது ஜல்லிக்கட்டு நிறுத்தக்கூடாது ஒன்று. ஏன் அந்த கிரிக்கெட் விளையாடுறதுக்கு எப்போ வேணுமாலும் அனுமதி கொடுக்குறாங்க, அந்த கபடிக்கு எப்போ வேணுமாலும் அனுமதி கொடுக்குறாங்க, இந்த ஜல்லிக்கட்டுக்கு மட்டும் ஏன் அனுமதி தர மாட்டேங்கிறாங்க?
தர மாட்டேங்கிறாங்க.
தமிழ்நாடு லெவலில் எங்கே வேணுமாலும் ஜல்லிக்கட்டு நடத்துறாங்க. ஏன்னா சூதாட்டமே நடந்துக்கிட்டு இருக்குது, எல்லாமே தெரியும். அந்த சூதாட்டம்லாம் நடக்குது. எது தவறுன்னு சொல்கிறாங்களோ ஒயின் ஷாப்பு, மது மதுபான கடையெல்லாம் விற்கிது. அப்படி இருக்கிற பாரபட்சத்து இந்த கட்டத்தில் ஏன் எதனால ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடாது?
ஜல்லிக்கட்டு மட்டும்
ஆமாம், இந்த அரசு வந்து இந்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து எல்லா பக்கமும் நடத்தலாங்கிற ஒரு ஆணையை வெளிவிடும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க கண்டிப்பாக. அதே போல் கபடி ஆட போகிறவங்க போய் பார்த்தீங்கன்னா கோச்சிங் கொடுக்குறாங்க.
கோச்சிங்
கோச்சிங் கிரிக்கெட்டுக்கு வந்து கோச்சிங். இந்த வாயில்லா ஜீவனுக்கு வந்து ஏன் கோச்சிங் கொடுக்க ப போலீஸ் வந்து தடை செய்யுது? பழக்கவாடின்னு பேர். அந்த பழக்கவாடியை வந்து நடத்துனா அந்த போலீஸ் மாட்டையும் பையன்களையும் கூட்டிகிட்டு போய் காசை வாங்கிக்கிட்டு நடத்தாமல் விடுறாங்க. ஏன் அதை வந்து தடை பண்ணுறாங்க? ஆனால் கண்டிப்பாக மாட்டுக்கு, ஜல்லிக்கட்டு மாட்டுக்கும் பழக்க பழக்க அதாவது ஒரு கோச்சிங் பழக்கவாடி நடத்த தமிழ்நாடு முதல் அனுமதி கொடுக்கணுங்க.
எப்போ வேணால் எங்கே வேணால் ஜல்லிக்கட்டு காளையை அழைச்சிட்டு போகலாம் அப்படின்ற ஒரு அனுமதி வேணும்.
எப்போ வேணுமாலும் எங்கே வேணாலும் ஜல்லிக்கட்டு, எங்கே வேணாலும் ஜல்லிக்கட்டு. இந்த முறை வந்து கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி அறிவிச்சதுன்னா இன்னும் அந்த கவர்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு நேம்.
நல்ல ஒரு நேமுங்க. கண்டிப்பாக அதை நடத்த, அதாவது அனுமதிப்பாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குதுங்க.
அனுமதிப்பாங்கன்னு.
அனு அனுமதிப்பாங்க கண்டிப்பாக, நான் அனுமதிக்க நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் அன்னார் வந்து திருச்சி வடக்கு மாவட்ட செயலாளர், முசிறி எம்எல்ஏவாக இருக்கார். அவர்கிட்ட எடுத்து சொல்லி சட்டமன்றத்தில் பேச சொல்லலான்னு இருக்கேங்க. அடுத்த சட்டமன்றத்தில் அடுத்த சட்டமன்றத்தில் இந்த ஜல்லிக்கட்டை பற்றி பேசுகிறாங்க.
இது
இருப்பினும் ஒரு சில இதை வந்து அழுத்தம் கொடுக்கறதுக்கு முதல்வர்கிட்ட சொல்லி, அமைச்சர் எங்கள் ஏரியா எங்கள் பகுதிக்கு வந்து அமைச்சர் ஐயா கே என் நேரு ஐயா ஐயா அவர்கிட்ட சொல்லி அழுத்தம் கொடுக்க சொல்லலான்னு இருக்கிறேங்க.
கே நேரண்ணே
இந்த பகுதியில் என்ன அரிய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜல்லிக்கட்டு நடத்தாது மாடு குறைவு.
மாடு குறைவு.
காரணம் மாடு குறைவுக்கு காரணம் மாட்டை வளர்த்து என்ன பண்ணுறது? ஒரு வருஷத்துக்கு ஒரு மாடு வளர்க்குறேன்னா ஒரு டைமாவது போய் அந்த மாடு வந்து மாடிக்கு போகணும். அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. இப்போ நான் ஒரு முக்கியஸ்தர், நான் எப்படியோ வாங்கிடுறேன் டோக்கனு, ஏதோ ஒரு செல்வாக்கில் வாங்கிடுறேன். இப்போ நீங்கள் வந்து மாடு வளர்க்குறீங்க, உங்களால் வாங்க முடியல, உங்க நீங்கள் வெறுத்து போயிடுறீங்க. இந்த மாடை வளர்த்து என்னடா பண்ணுறோம்?
ஆனால் ஐயா இது வந்து ஒரு பெரிய விஷயம். நீங்கள் வந்து நான் ஒரு நீங்களே ஒத்துக்கிறீங்க பார்த்தீங்களா, நான் ஒரு முக்கியஸ்தர், இதெல்லாம் பெரிய மனசு வேணும். எனக்கு டோக்கன் கிடைச்சிடும், ஆனால் பாமர மக்களுக்கு டோக்கன் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல மனசு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்கல. ஆனால் எத்தனையோ டோக்கன் நான் கொடுத்துருக்கேன். என் மாடு போகாம கூட பையனுங்களுக்கு தெரியுங்க, எத்தனையோ டோக்கன் கொடுத்துருக்கேன், பையனுங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். நம்ம மாடு தான் எல்லா இடத்துக்கும் போகுதுன்னு சொல்லிட்டு நிறைய டோக்கன் தம்பிக்கு இளவரசனுக்கெல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறானுங்க.
எல்லா ஊருக்கும் வாங்கி கொடுத்துருக்கோம்.
எல்லா ஊருக்கும் வாங்கி கொடுத்துருக்குறேங்க நான்.
இங்கே ஆனால் ஜல்லிக்கட்டு நடந்தால் கண்டிப்பாக இங்கேயும் மாடுகள் நிறைய பேருக்கும் நிறைய பேர் வச்சிருப்பாங்க.
மாடு அதிகமாயிருக்கு, மாடு எல்லா பையனுக்கும் எதிர்பார்ப்பில் தானே இருக்காங்க.
மாடுலாம் என்ன இருக்குதுண்ணா, மழை காரணம் விட முடியல, இன்னும் வெளியில் நடக்கல.
மாடு நிறைய இருக்குது. வேடிக்கை நடக்கலை. வேடிக்கை எங்கே வேணுமாலும் எப்போ வேணுமாலும் அப்படிங்கும்போது, இப்போ நான் ஒரு சின்ன உதாரணம், ஒரு நாலு வாடிக்கு தொடர்ந்து நான் ஓட்டிகிட்டு போவேன்.
வேடிக்கை நடக்கல,
அஞ்சாவது வாடிக்கு சலிச்சு போயிடும், சரி விட்றா இந்த ஊரில் இந்த ஊரில் அடைச்சிக்கலாம் அப்படின்ட்டு. அப்போ வந்து நீங்கள் போய் அடைப்பீங்க, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, மாடு குறைவாக வரும். அப்படிங்கிற பட்சத்தில் இதை வந்து ஃப்ரீயாக விட்டுறது பரவாயில்ல. ஜல்லிக்கட்டை இந்த ஜல்லிக்கட்டை வந்து ஃப்ரீயாக விட்டுட்டாங்கனாவே விவசாயத்திலிருந்து எல்லாமே பழைய நிலைமைக்கு வந்துருங்கிற ஒரு
ஓரளவாச்சும் கண்டிப்பாக வந்துடும்,
கண்டிப்பாக இருக்குதுங்க. ஒரு நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை இருக்குது
நம்பிக்கை இருக்கு. இன்னொன்று வந்து இதில் நாட்டு மாடு இருக்க இருக்க மட்டும்தான் நமக்கு நல்ல மண் வளம் கிடைக்கும்.
கண்டிப்பாக. நாட்டு மாடு, அதாவது இப்போ இந்த பசும்பால், அதாவது ஜெர்சி மாட்டை பால் குடித்து எத்தனையோ பேர் வியாதி வந்துட்டு இருக்குதுங்க. எவ்வளோ நோயெல்லாம் வருது.
அது ஒரு சாராயத்துக்கு ஈடான ஆயிடுச்சு இப்போ.
ஒன்றும் இல்லைங்க, ஆட்டு பால் இருக்கு இல்லைங்க, ஆட்டுப்பால் இந்த நாட்டு மாட்டு பாலையும் குடித்தாவே பாதி வியாதி நம்ம உடம்புல இல்லைங்க. நான்லாம் குடிச்சிருக்கிறேனுங்க, ஆட்டு மா ஆட்டுப்பால்லாம் குடிச்சிருக்கிறேன். எந்த எவ்வளோ வியாதியெல்லாம் காப்பாற்றுது வெள்ளாட்டு பால், நாட்டு மாட்டு பால். அது கவ அதாவது அரசு வந்து கவர்மெண்ட் வந்து இந்த நாட்டு மாடு வளர்ப்பதற்கு ஒரு லோன் தரேன்னு சொன்னால் கூட நல்லா அதிகம் நல்லா வருது, நிறைய மாடு பெருகும்.
ம் ஆமாம், இப்போ நாட்டு மாட்டுக்கு லோன் கிடைக்க மாட்டேங்குது.
ஆமாம், நாட்டு மாடு வளர்ப்பதற்கு லோன் உண்டு அப்படின்னா நம்ம நல்ல மாட்டுக்கு ஒரு வேல்யூ இருக்குதுங்க.
ஆனால் ஜெர்சி மாட்டுக்கு தர அளவுக்கு கூட அமௌண்ட் லோனே தர மாட்டேங்கிறாங்க நாட்டு மாட்டுக்கு மட்டும்.
லோன் தர மாட்டேங்கிறாங்க, லோன் தர மாட்டேங்கிறாங்க.
அது ஒரு பெரிய இதாக இருக்குது.
அதே போல் ஜல்லிக்கட்டு மாடு வளர்க்குறவங்களுக்கு ஒரு இன்சூரன்ஸு, ஊக்கத்தொகை இந்த மாதிரி கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்குங்க. இப்போ கிட்டத்தட்ட நீங்கள் பார்க்க போனீங்கன்னா இந்த ஊரில் நீங்கள் மாடு ஜல்லிக்கட்டு அப்படிங்கிற முறையில் பாரம்பரியமாக நடக்க இனிமேல் ரெகுலராக நடக்குது அப்படின்னாவே இந்த பகுதியிலே ஐநூறு மாடு ஆயிரம் மாடு வந்துருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பையனுங்க இருக்காங்க, எல்லாம் ஆர்வத்தில் தான் இருக்காங்க.
கண்டிப்பாக நானே பார்த்தேன், நிறைய பேர் ஜல்லிக்கட்டுக்கே அடைக்காமலே அந்த சைட்லாம் நிறைய பேர் வச்சிருக்காங்க.
ஆ ஆ நிறைய மாடு வச்சுருக்காங்க.
ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டு போகிறாங்க.
இப்போ அதான் சொன்னேங்களே, நாம் வந்து ஒரு ஏதோ ஒரு செல்வாக்கில் வந்து டோக்கன் வாங்கிடுறோம். அதெல்லாம் மாறணும். மாறணும்னா எங்கே வேணுமாலும் நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்ச ஊரில் அடைக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு நடைமுறைக்கு வரணும். வந்ததுன்னா கண்டிப்பாக இன்னும் நல்லா இருக்குங்க. ஆனால் இந்த முறை கண்டிப்பாக அரசு முதல்வர் வந்து கண்டிப்பாக ஃப்ரீயாக விட்டுருவாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குதுங்க. கண்டிப்பாக விடுவார்.
ஓரளவு மாத்திட்டாப்புல, இன்னும் கொஞ்சம் ஓரளவு மாத்தலாம்.
இதை கண்டிப்பாக மாற்றுவாங்க.
பழங்கானூர்லாம் பெரிய வாடியா கட்டிக்கிட்டு இருக்காரு, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்.
ஆமாம், இதில் கண்டிப்பாக மாற்றுவாங்க.
ரெண்டு நாள் நடந்தால் நல்லாயிருக்கும். பாதி பேர் வந்துட்டு அடைக்காமலே ஓடிட்டு வந்துடுறாங்க.
ம்
அடைக்காமல் நிறையா மாடு அப்படியே ரிட்டர்ன் வந்துடுது. அது ரெண்டு நாள் நடத்துனாங்கன்னா நல்லா.
இல்ல இப்ப நான் முழு இது நடத்திட்டாங்கண்ணா. இப்ப தமிழ்நாட்டிலே ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு அப்புறம் தொடர்ந்து மூணு நாள் நாளைக்கு வடம் நடக்க போகுது. நாற்பது மாடுகள் அடைக்க போறாங்க நாளைக்கு, நாளான்னைக்கு, அடுத்த நாள் மூணு நாள் அடைக்கிறாங்க தொடர்ந்து.
சிவகங்கையில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது
அது அது மாதிரி
இதுதான் தமிழ்நாட்டுல முதல் முறையா மூணு நாள் ஜல்லிக்கட்டு, அதாவது வடம் ஜல்லிக்கட்டு எல்லாம் ஒண்ணுதான், வடமாடு நடக்கிற முதல் இது நாளைக்கு நடக்குது. இந்த வீடியோ என்னைக்கு போறேன்னு தெரியல, ஆனா டேட் சொல்லிடுறேன். இன்னைக்கு பதினாறுங்களா?
பதினாறு.
பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது இந்த மாசம் அக்டோபர் மாசத்துல மூணு நாள் தொடர்ந்து நடக்குது.
மூணு நாள் தொடர்ந்து நடக்கும்.
ம்
அடுத்து ஜல்லிக்கட்டுக்கான இதுவும் கூட எடுத்துருவாங்க, எடுத்துட்டு வந்துகிட்டு இருக்காங்க
அது ரெண்டு நாள் விட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ பசங்க நிறையா பேர் ஓட்டு வர்றாங்க. நம்ம நம்ம டோக்கன் வாங்கிட்டோம், பசங்களால் வாங்க முடியல, அதுக்கு தடுமாறுறாங்க. அப்புறம் டோக்கன் வாங்கி நிறையா பேர் அடைக்க முடியாமல் வந்துடுறாங்க அடைக்க முடியாமல் வந்துடுறாங்க.
அடைக்க முடியாமல்
நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மூணு நாளுங்கும் போது
பாதி மாடு ரிட்டர்ன் வந்துடுது. எல்லா செலவும் பண்ணி வேஸ்ட்டாக போய் மனசு கஷ்டப்பட்டு வர்றாங்க. அதுக்கு மறுநாள் வச்சுன்னு கொடுத்தா அந்த பசங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும்.
இந்த பசங்களுக்கும்.
சக்குடிலாம் ஏற்றணுங்க. சக்குடிலாம் ஏற்றி மாடை அடைக்க முடியாமல் ரிட்டன் வந்து.
அந்த மாதிரி ரிட்டர்ன் எத்தனை பேர் வர்றாங்க, மனசு
மாட்டுக்காரங்களே
இல்லை.
எவ்வளோ செலவு பண்ணி போகிறாங்க.
மாட்டுக்காரங்களே வருத்தப்பட இருந்தாலும்.
இப்போ நம்ம வந்து இருக்கிறங்கிற முறையில் ஏற்றிட்டு போயிடுங்க. இந்த மாடு நம்மளுக்கு போச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர் குறைஞ்சு இருபது பேர் போவாங்க மாட்டு கூட. இந்த இதை வந்து இன்னொருத்தர் ஏழ்மையான ஒரு விவசாயி வந்து கண்டிப்பாக கூட்டிகிட்டு போக முடியாது. இங்கேருந்து ரொம்ப தூரம் கொண்டுட்டு போக முடியாது. அருகாமையில் ஜல்லிக்கட்டு நடந்ததுன்னா அவங்க கூட்டி கொண்டு அடைச்சிருவாங்க. இப்போ இங்கேருந்து இப்போ நான் எங்கள் திருச்சி மாவட்டத்தில் நாங்கள் நாமக்கல் நாமக்கல் முப்பது கிலோமீட்டருங்க, திருச்சி எங்களுக்கு எழுபது கிலோமீட்ரு.
கண்டிப்பா.
பக்கம் வந்து திருச்சிக்கு அந்த பக்கம் தான் நடக்குதுங்க. புதுக்கோட்டை நூற்றி இந்த மாடு போச்சுங்க, விழாப்பள்ளத்துக்கு இந்த மாடு போச்சுங்க, விழாப்பள்ளத்துக்கு இந்த மாடு போச்சு.
அடுத்து விழா போலலாம் நூற்றி முப்பது நூற்றி எழுபது கிலோமீட்டர் வந்துருச்சு உங்களுக்கு.
அதே போல் இவ்வளோ தூரத்தில் போய் இங்கேருந்து அடை அடைக்கிறதுக்கு வருத்தமாக இருக்குது. அதனால் இந்த எல்லா பகுதியிலையுமே இப்போ எல்லா பகுதியிலும் கபடி நடக்குது இல்லை, எல்லா பகுதியிலையுமே கிரிக்கெட் நடக்குது இல்லை, எந்த போட்டி நடக்காமல் இருக்குது.
அதுபோல் எல்லா பகுதியிலுமே இந்த ஜல்லிக்கட்டு நடக்கணும்னு ஒரு வேண்டுதல்.
வேண்டுதல். ஏன்னா அடக்கி மாடும் இருக்கு அந்த ஜல்லிக்கட்டுல அடைக்கிறதுக்கு வீரர்களும் இருக்காங்க.
ஆ இருக்காங்க இருக்காங்க
அதுக்கு தகுந்தாப்புல வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நடந்தாலும் அதுக்கு தகுந்த மாடுகள் வந்துருச்சு.
நடந்தாலும் இருக்கு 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 இருக்கு
இன்னும் கூட அதிகமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுக்கு தகுந்த நடவடிக்கை தான் இப்ப இல்லாம இருக்கு.
நடவடிக்கை எடுக்கு.
அதுவுமே இருந்தா நல்லா இருக்கும் கொஞ்சம் ஓரளவு.
ஆ
நாங்களும் கோரிக்கை ரெண்டு மூணு வீடியோல வச்சிருக்கோம்.
ஆ இல்லை, இந்த முறை கண்டிப்பாக நீங்கள் இதை இந்த வீடியோ நிறையா இது பண்ணுங்கள்.
இப்ப இந்த கோரிக்கை வந்து பெரிய கோரிக்கையா இருக்கு
கண்டிப்பாக முதல்வர் வந்து செய்வார். அதை எடுத்து சொல்கிறதுக்கு ஆள் இருக்குது. எடுத்து சொல்லி அதை ஃப்ரீயாக விடுறதுக்கு இந்த வரைக்கும் ஏற்பாடு பண்ணிடுவாங்க.
கண்டிப்பா.
ஆ
ஏன்னா நம்ம வந்து முன்னால் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதோட நம்மளே போயிட்டு ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் ஓரளவு.
இல்லை, இந்த வரைக்கும் அமைச்சர் அவர் ஐயா கிட்ட, நேரு ஐயா கிட்ட வந்து பொங்கலுக்கு முன்னாடியே தமிழ்நாடு லெவலில் எல்லா பக்கம் நடக்கணும்னு ஒரு மனுவை நம்ம சார்பாக கொண்டு அவருக்கு கொடுத்தா அவர் சொன்னால் சொல்லிடுவாருங்க.
அவர் கண்டிப்பா அந்த இந்த ஜல்லிக்கட்டு காளைன்னா அண்ணனுக்கு சொல்லவே தேவையில்ல.
அவர் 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 எடுத்து நடத்துவார். ஆமாம், அது அவரும் கிட்டத்தட்ட மாடு நடத்திட்டு தான் பண்ணிட்டு தான் இருக்கார்.
அவரும் ஒரு லால்குடி நம்ம சட்டமன்ற வச்சிருக்காரு.
மாடு ஆர்வம் உள்ளவர்
மாடு ஆயிரக்கணக்கான மாடு வச்சுருக்காரு. இருந்தாலும் அவரும் ஆர்வத்தில் தான் இருக்காருங்க. ஆர்வத்தில் இருக்கார். கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாங்க.
கண்டிப்பா
கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாங்க.
முதலமைச்சர் கவனத்துக்கு போகணும். ஐயா சொல்லிடுவார்.
போகணும்.
சொல்லிட்டா முதல்வர் கவனத்தில் எடுத்துக்கிட்டு அதை உடனே பரிசீலனை பண்ணி ரெடி பண்ணி உத்தரவு போடுவார்.
கண்டிப்பாங்க ஐயா.
இப்போ இந்த ஊரை பொறுத்து இந்த பகுதியை எடுத்துக்கிட்டிங்கனாவே இப்போ இந்த எலநமலை புதூர், புத்தூர், கூன்றக்கம்பட்டி, நத்தம், ஆனைக்கல்பட்டி, காடுவெட்டி, ஜல்லிக்கட்டு மாடு விடுறாங்களோ இல்லையோ, காளை மாடு, இது வண்டிகை மாடு, ஒட்டை மாடு, இதெல்லாமே விடுவாங்க ஜல்லிக்கட்டு.
ம்
இங்கே ரேஸும் நடக்கும்.
ரேஸும் நடக்குதுங்க, நடக்குது, ரேக்கா நடக்குதுங்க.
ரேக்லாவும் நடக்கும்.
இது வந்து இந்த கட்டுப்பாடுனால தான் கொஞ்சம் எல்லாம் அந்த இப்போ ஒவ்வொருத்தரும் இந்த மாட்டை வந்து எல்லாம் நாட்டு மாடு வளர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. வேற என்னங்க,
நாட்டு மாடு வளர்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய உதவியா இருக்கும்.
மிகப்பெரிய ஒரு இதுங்க. ஆமாம், ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் தமிழ்நாடு லெவலில் எப்போ வேணுமாலும் நீங்கள் நடத்திக்கலாம். இந்த கவர்மெண்ட்டு ரூல்ஸ் பிரகாரம்
ஏன்னா இப்போ அரசாங்கம் நம்ம அரசாங்கம் வந்தோடனே இந்த அரசாங்கம் வந்தோடனே என்ன சொன்னாங்க அப்படின்னா, முதல் கையெழுத்து வந்து இந்த இதுக்கு திருவிழாவுக்கெல்லாம் யாரும் கோர்ட்ல போயிட்டு வாங்க தேவையில்ல பர்மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொன்னாங்க.
மார்க்க வேலை அது சொன்னாங்க.
அந்த மாதிரி இதுவும் சொல்லிட்டாங்கனாலே நல்லா இருக்கும் நமக்கு.
இல்லை, எனக்கு என்னென்னா, அதாவது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அலங்காநல்லூரில் ஒரு பெரிய கிரவுண்டே கட்டியிருக்குது.
பாரம்பரியம் வளரும்.
பெரிய கிரவுண்ட், அது ஒரு பெரிய விஷயம்.
அது வந்து அதனால் அதான் ஒரு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். இந்த ஜல்லிக்கட்டுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குதுங்க.
நம்பிக்கை இருக்கு கண்டிப்பா.
நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக தமிழ்நாடு லெவலில் எப்போ வேணுமாலும் நீங்கள் வந்து பாடி நடத்திக்கலாம் விழா அப்படிங்கிற மாதிரி கொண்டு வருவாங்கன்னு நம்பிக்கை இருக்குதுங்க.
கண்டிப்பாங்க.